வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனர் மற்றும் பயிற்றுனர் ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி. TNPSC ல ஏற்கனவே இந்த நடந்து முடிந்த குரூப் டூ மெயின்ஸ், அந்த குரூப் டூ மெயின்ஸ் நடந்த பின்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கவன ஈர்ப்பு ஒரு ஒரு கூட்டம் மாதிரி ஒன்று நடத்தணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. இந்த குரூப் டூ ஏ மெயின்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமமற்ற தன்மை, அது நமக்கு தெரியும். தமிழுக்கும் ஆங்கிலத்துக்கும் அந்த சமமற்ற தன்மை இருந்தது. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த நான் சொல்ல வரேன். என்ன அப்படின்னா, இப்ப இந்த காணொலியை பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எஸ்பெஷலி ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்லுவீங்க அப்படின்னா, எங்களுக்கு குரூப் ஃபோர்ல இல்ல, நீங்க வந்து குரூப் ஃபோருக்கு வந்து கேட்டீங்க அப்படின்ட்டு. நீங்க ஒழுங்கா கவனிக்கலைன்னு நினைக்கிறேன், சரிங்களா? நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், நிறைய வந்து பாத்தீங்கன்னா நிறைய செக்ரட்டரியை பார்த்து நேரடியா லெட்டர் கொடுத்துருக்குறோம். இப்போ கூட ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா பிஎன்ஆர் செக்ரட்டரி திரு பிரகாஷ் ஐஏஎஸ் அவர்களை இப்ப போன மாசம் சந்திச்சு இது மாதிரி குரூப் ஃபோர் போன்ற தேர்வுகளுக்கு வந்து ஜென்ரல் இங்கிலீஷும் வேணும். ஏன்னா இப்ப இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்காங்க. ஆரம்பத்துலதான் பாத்தீங்கன்னா தமிழ் மீடியம், இப்பெல்லாம் நீங்க எல்லாருமே வர்றவங்க எல்லாம் புதுசா வர்றவங்க எல்லாமே இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அவங்களால வந்து தமிழ் தகுதி தேர்வு கூட அவங்க ரெடியா இருக்கிறாங்க. பட் அவங்களால ஸ்கோரிங் ஒரு ஃபுல்லா பண்றது, நூறு கேள்விகள் தமிழ்ல புது தமிழ்ல கேட்கும்போது அதை ஸ்கோர் பண்றது, அந்த மாதிரி அந்த காம்படிஷன் லெவல்ல அதனா அதை வச்சுதான் வேலையே கொடுக்குறாங்க. அந்த லெவல்ல வந்து அவங்க கஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு எல்லாமே நம்ம சொல்லியிருக்கிறோம், சரிங்களா? ஸோ அதனால இந்த வீடியோ வந்து அதற்கு உடனே அதை வச்சுட்டு நிறைய பேர் சில குறிப்பா சில ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அதை ஒத்துக்குவாங்க. ஒரு சிலர் கொஞ்சம் இந்த ஐக்யூ கொஞ்சம் கம்மியா இருக்கிறாங்க, தெரியுங்களா? ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு ஏதாவது கமெண்ட் பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த மாதிரி ஐக்யூ கம்மியா இருக்கிறவங்களுக்கு நம்ம சேனல்ல வேலையே கிடையாது. சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இங்க நல்ல சீரியஸா ப்ரிப்பேர் பண்றவங்க, தன்னுடைய காம்படிஷன் தன்னுடைய திறமையை மட்டுமே நம்பி வேலைக்கு படிக்கிறவங்க மட்டும்தான் நம்ம சேனல்ல இருக்கணும். மற்றவங்க எல்லாம் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடிக்கடி நான் சொல்லியிருக்கிறேன், திரும்ப திரும்ப சொல்றேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுவேன். யாரை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுவேன்னா, உங்களுக்கு என்னென்னலாம் தகவல்கள் தேவை, கொஞ்சம் உங்களால புரிந்து கொள்றக்கூடிய தன்மை இருக்கக்கூடியவங்க, இல்லாதவங்கள தான் நான் வந்து போங்க வெளியே போங்க அப்படின்னு சொல்றேன். ஒரு சிலர் தான். இப்ப இதே இப்ப வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாம்ல வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் ரொம்ப கடினமா இருக்கு. குரூப் அதாவது தமிழை கம்பேர் பண்ணும்போது அங்க வந்து பத்து கேள்விகள், இருபது கேள்விகள் அல்லது ஐந்து கேள்விகள் கூட அதிகமாக தான் எல்லாம் பண்றாங்க அப்படின்னா அப்போ நாங்க வந்து சொல்லுவோம் இது தவறு, இதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம். சோ அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்தில் நடந்த குரூப் டூ ஏ தேர்வு முடிவில் சமமற்ற அந்த வினாத்தாள் காரணமாக தமிழில் எழுதியவர் தமிழில் எழுதியவர்கள் வந்து தேர்ச்சி பெறவில்லை. சோ இது தொடர்பாக அரசின் வந்து ஒரு கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டம், உண்ணாவிரத கூட்டம், அவ்வளவுதான். நம்மளுடைய இதை வந்து அவங்களுக்கு சொல்றோம். சோ இதுக்கு பர்மிஷன் வாங்கியாச்சு, பர்மிஷன் வந்து கொடுத்திருக்கிறாங்க. ராஜரத்னம் ஸ்டேடியம், எக்மோர்ல இருக்கிற ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் லாஸ்ட் டைம் நம்ம அங்கதான் வந்து ஒரு கூட்டம் மாதிரி போட்டிருந்தோம். ஸோ அதனால இதுல வந்து தேர்வர்கள் கொஞ்சம் அதிக பேர் வரணும். இதுல இதை மட்டும் பேச போறது இல்லை, நல்லா புரிஞ்சுக்கங்க. நிறைய விஷயங்களை பேச போறோம். TNPSC ல நிறைய வெளிப்படைத்தன்மை இருக்கக்கூடிய விஷயங்களை பேச போறோம். முக்கியமாக ஏஜ் ரிலாக்ஸேஷன், குரூப் ஒன், இப்ப அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் லேபருக்குலாம் முதல் ஏஜ் லிமிட்டே இல்லாம இருந்தது. இப்ப இதுக்குள்ள கொண்டாந்தோம்னா தேர்ட்டி நைன் ஆயிடுச்சு. ஸோ மற்ற மாநிலங்கள்ல இருக்கிற வரைக்கும் அதை வந்து லாஸ்ட் இயர் லாஸ்ட் இயர்ல போன மாசம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க சட்டமன்ற கூட்டத்துல போனோம். அங்க உள்ள மினிஸ்டர்ஸ் எல்லாமே வந்து தேர்வர்கள் சார்பாக நம்ம போய் பார்த்தோம். கலீல் பாஷா அவரெல்லாம் இதுக்காக வந்து நிறைய அடிக்கடி எல்லாத்தையும் சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. கொஞ்சம் கூட இது இல்லாம, அதாவது என்ன சொல்றது, நீங்க அது மத்த அவர் இடத்துல மத்தவங்க எல்லாம் இருந்தீங்க அப்படின்னா வெறுத்து போயிடுவீங்க. அந்த அளவுக்கு மூணு மணி நேரம், நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம் எல்லாம் காக்க வச்சிருப்பாங்க. நிறைய இடத்துல போய் அப்படி காத்து போய் பார்த்திருக்கிறாங்க. அடுத்து வந்து இந்த backlog backlog vacancy, S C, S T, P H மாற்றுத்திறனாளிகளுக்கான இந்த பேக்லாக் வேகன்சி, எஸ்சி எஸ்டிக்குரிய பேக்லாக் வேகன்சி வந்து நிரப்ப சொல்லணும். எவ்வளவு பேக்லாக் வேகன்சி இருக்கு அப்படிங்கறத வந்து ஒரு ஒயிட் பேப்பராவது சப்மிட் பண்ணுங்க. நம்ம வந்து மீடியால தான் தெரிஞ்சுக்கிறோம் இவ்வளவு இருக்குது, பத்தாயிரம் இருக்கு அப்படின்ட்டு. உண்மையிலே ஆக்சுவலா என்ன இருக்கு, அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமா தான் பண்றாங்க. ஏன் கொஞ்சம் கொஞ்சமா பண்றீங்க, நிறைய பண்ணலாமே, இருக்கிறது எல்லாம் பேக்லாக்ங்கிறது பல வருடங்களா இருக்கக்கூடியதானே. சோ அந்த இதெல்லாத்தையும் வந்து உடனே வந்து நிரப்ப கோரிய சமூக நீதியை பின்பற்ற கிட்டத்தட்ட பனிரெண்டு மாநிலங்களில் GROUP-1 தேர்வின் வயது உச்சவரம்பு வந்து நாற்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி ஒண்ணு வரைக்கும். இல்ல நிறைய பேர் கேட்பாங்க, ஐஏஎஸ் ஆபீசரே கேட்டாங்க, அவரே பிரகாஷ் ஐஏஎஸ் அவர்களே கேட்டாங்க, இப்ப நாற்பத்தி ஒன்பது வயசுல நீங்க போய் என்னப்பா பண்ண போறீங்க GROUP-1 அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. சார் மத்த ஸ்டேட்ல எல்லாம் இருக்கு. அப்படியா, மத்த ஸ்டேட்ல எல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு ஓகே அவருக்கு வந்து மத்த ஸ்டேட்ல எல்லாம் இல்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே இருந்தா கூட சொன்னோம் சரிங்களா. என்ன அப்படின்னா நிறைய பேரோட ஆசை வந்து பாத்தீங்கன்னா நீங்க சர்வீஸ்ல இருக்கிறவங்க நீங்க பார்த்தா தெரியும், சில பேர் வந்து அந்த கன்ஃபர்டு ஐபிஎஸ், ஒரு நாளாவது ஐபிஎஸ் இல்ல ஒரு நாளாவது சில ஒரு ஹையர் போஸ்ட் இருந்துச்சுன்னா அவங்க நான் இதுல ரிட்டையர் ஆனேன் அப்படிங்கிற அந்த ஒரு பெருமை இருக்குல்ல சரிங்களா. அதனால இவங்களுக்கு வந்து வந்து ஐஏஎஸ் கிடைக்குது அப்படிங்கிறதுல GROUP-1 ஆபீசர் ஆகுறாங்க, டெப்டி கலெக்டர் ஆகுறாங்க, ஒரு டிஆர்ஓட ரிட்டையர் ஆகலாம், இந்த ஆர்டிஓட ரிட்டையர் ஆகலாம், அது போதுமே. உங்களுக்கு வந்து ஒரு அரசு வேலையில இருக்கிறவங்க தான் பாத்தீங்கன்னா அந்த அந்த ஒரு அந்த அதிகாரிகள் அதோட ஹைரார்கி அதோட இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் தெரியும். ஸோ அதனால அவங்க வந்து நாற்பத்தொன்பது வயசுல எழுதுறாங்க. கன்ஃபர்ட் ஐஏஎஸ் எல்லாம் வராதுன்னு வச்சுக்கோங்க கண்டிப்பா சரிங்களா. பட் ஒரு டிஆர்ஓ ரேங்க்ல வருவாங்க, அந்த நேரத்துல ரிட்டையர் ஆவாங்க. ஸோ இது அவங்களுக்கு வந்து ஒரு பெருமை தானே. அதற்காக தான் சார் அப்படின்னு சொல்லி எடுத்து சொன்னோம். ஐஏஎஸ்ஏ ஜாயின் பண்ணும்போது எல்லாருமே வந்து கேபினட் செக்ரட்டரி ஆயிடுறாங்க, எல்லாருமே சீஃப் செக்ரட்டரி ஆயிடுறாங்க. அந்த எங்க ஏஜ்ல போனா மட்டும்தான் சீஃப் செக்ரட்டரின்னு தமிழ்நாட்டுல மிக உயர்ந்த பதவியை அடைய முடியும். அதே மாதிரி ஆல் இந்தியா லெவல்ல ஐஏஎஸ் ஓட ஒரு ட்ரீம் அப்படின்னாவே ஆல் இந்தியா லெவல்ல டாப் மோஸ்ட் போஸ்ட் என்ன அப்படின்னா கேபினட் செக்ரட்டரி, அதை அடையும். ஸோ இதுக்கு வந்து இது அனுமதி அளிக்கக்கூடிய லெட்டர், அதுக்கு அனுமதி கிடைச்சாச்சு. வரக்கூடிய சண்டே வரக்கூடிய சண்டே தேதியை நோட் பண்ணிக்கோங்க, பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலையில பத்து மணிக்கு வந்துருங்க. இடம் வந்து பாத்தீங்கன்னா எக்மோர்ல இருக்கிற ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில். வெளியூர்ல இருக்கிறவங்க எல்லாமே ஒரு நாள் அன்னைக்கு கொஞ்சம் கண்டிப்பாக வந்துருங்க. இது உங்களுக்கானது, உங்கள் உரிமைக்கு கேட்பதற்கான ஒரு கூட்டம். ஸோ கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க எல்லாம் வந்தாதான், நிறைய பேர் வந்தாதான் அது வந்து ஒரு சிறப்பாக இருக்கும். அப்பதான் வந்து அரசின் கவனத்திற்கும் மற்றவங்களுக்கு தெரிய வரும், மீடியா அட்டென்ஷன் கிடைக்கும். அப்பதான் நமக்கு ரொம்ப கேட்கல சரிங்களா, என்னென்னலாம் பண்ண முடியுமோ, என்னெல்லாம் வெளிப்படைத்தன்மையோ, என்னெல்லாம் அவங்களால முடியுமோ, ஒரு நல்ல விஷயங்களுக்காக தான் நம்ம கேட்கணும். நன்றி. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிரவும், நண்பர்களுக்கும் இதை சொல்லவும். புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.